துன்பங்கள் நீக்கியருளும் திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் கோவில் உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானின் திருப்பாதம் பதிந்த பெரும் புனிதமான புராதனமான திருத்தலம் திருவெண்ணெய்நல்லூர். திருக்கைலாயத்தில் சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டராய் இருந்தவர் சுந்தரர். ஒரு நாள் சிவபூஜைக்காக பூப்பறிக்க நந்தவனத்திற்கு சுந்தரர் சென்றபொழுது பார்வதியின் தோழியர்களான கமிலினி, அனிந்ததை ஆகியோர் மீது சுந்தரருக்கு ஈர்ப்பு உண்டானது. இதனை அறிந்த ஈசன் தம் அடியவர்களான சுந்தரர், கமிலினி, அனிந்ததை ஆகிய மூவரையும் பூலோகத்தில் பிறப்பெடுத்து காதல் வாழ்வை வாழ்ந்து பின்னர் திருக்கைலாயம் வந்தடையும்படி அருளினார். உடனே சுந்தரர் ஈசனை வேண்டி தன்னை பூலோகத்தில் தக்க சமயத்தில் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். ஈசனும் அதற்கு இசைந்தார். இதையடுத்து திருநாவலூரில் நம்பியாரூரர் எனும் திருநாமத்தில் சுந்தரர் பிறந்தார். சிறு வயதில் சுந்தரரை பார்த்த அந்த பகுதி மன்னன் அவரை தன்னுடைய அரண்மனையிலேயே வளர்த்து திருமண வயது வந்ததும் அவருக்கு மணம் செய்து வைக்க பேசி முடித்தனர். சுந்தரருக்கு கொடுத்த வாக்கின்படி அவரை தடுத்தாட்கொள்ள வேண்டிய தருணம் சிவபெருமானுக்கு வந்தது. அதன்படி திருமணம் நடைபெற இருந்த இடத்திற்கு ஓர் அந்தணக கிழவராக உருவெடுத்து வந்தார் சிவபெருமான். அங்கு கூடியிருந்தவர்கள் முன்னிலையில் நம்பி ஆரூரரை காட்டி, இவன் என் அடிமை, இவனை என்னோடு அனுப்புங்கள் என்று கூறியதோடு அதற்கான ஓலையையும் காட்டினார். அதை கேட்ட சுந்தரர் அதை ஏற்க மறுத்தார். இங்கே எனக்கு நீதி கிடைக்காது, எனது ஊரான திருவெண்ணை நல்லூருக்கு செல்வோம், அங்கு வழக்காடு மன்றத்தில் உண்மையை நிரூபிக்கிறேன் என்று கூறி சுந்தரரை தன்னுடன் அழைத்து சென்றார் முதியவர். அப்போது சுந்தரரின் பாட்டனார் கையெழுத்திட்ட பழைய ஓலை சுவடிகளை சரிபார்த்த போது கையெழுத்து பொருந்தி போயின. எனவே அங்கிருந்த மறையவர்கள் சுந்தரரை அந்த முதியவருக்கு அடிமை என தீர்ப்பளித்தனர். இதனால் வழியின்றி அந்த முதியவருடன் சென்றார் சுந்தரர். வழியில், ஐயா, என்னை எங்கு அழைத்து செல்கிறீர்? உமது வீடு எங்கு இருக்கிறது என வினவினார். உடனே அந்த முதியவர், அன்பனே, நமது வீடு அதோ இருக்கிறது என திருவெண்ணெய்நல்லூர் ஆலய அருட்துறையை கைகாட்டி சுந்தரரை ஆலய கருவறைக்குள் கைப்பிடித்து அழைத்து சென்று சிவலிங்கத்திற்குள் சென்று மறைந்தார் முதியவர். சுந்தரர் திகைப்பில் ஆழ்ந்து போனார். அப்போது கருவறைக்குள் இருந்து சிவபெருமான் தோன்றி சுந்தரரின் முற்பிறவியையும் இப்போதைய பிறவியையும் பற்றி விளக்கிவிட்டு மறைந்தார். இதையடுத்து சிவபெருமானின் மீது வித்தா பிறை சூடி தன்னுடைய முதல் பதிகத்தை பாடினார் சுந்தரர். சுந்தரருடன் பஞ்சாயத்து சபையில் ஈசன் வழக்காடிய மண்டபம் இன்றும் திருவெண்ணெய்நல்லூரில் உள்ளது. தீராத வழக்குகளில் வெற்றி கண்டிட இத்தல வழிபாடு பெரிதும் கை கொடுக்கும் என்கிறார்கள். மக்கள் அவர்களது குறைகளை அம்மண்டபத்தில் உள்ள குறை தீர்க்கும் பெட்டியில் எழுதி போட்டால் தொண்ணூறு நாட்களுக்குள் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை.